அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. இறை அருள் இருந்தவாறு ஏற்றனல் என்ற தலைப்பில் தனித்திருமாலையாக அருட்பெருஞ்ஜோதி இறை அடியார், இறைவனை கண்ட மகா குரு, உலக குரு, இரவாத இயற்கை பெற்றமை இயம்பல் என்ற தலைப்பில் ஒரு பாடல் இயற்றுகிறார். முன்னால் செய் புண்ணியம் யாதோ உலகம் முழுதும் என்பால் இந்நாள் அடைந்த இன்பம் எய்திட ஓங்கினன் எண்ணியவார் என்னாலும் இவ்வுடம்பே இரவாத இயற்கை பெற்றேன் என்னாசை அப்பனை கண்டுகொண்டேன் என் இதயத்திலே. திரும்பவும் ஒரு முறை இந்த பாடலை கேட்டு விளக்கம் பெறுவோம். முன்னால் செய் புண்ணியம் யாதோ உலகம் முழுதும் என்பால் இந்நாள் அடைந்து இன்பம் எய்திட ஓங்கினன் எண்ணிய வாரே என்னாலும் இவ்வுடம்பே இரவாத இயற்கை பெற்றேன் என் ஆசை அப்பனை கண்டுகொண்டேன் என் இதயத்திலே. உலகெங்கும் உள்ள அன்பு உள்ளங்களே, சகோதர சகோதரி, சான்ற பெருமக்களை, ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனை அடைவதை பொருட்டே இங்கே பிறவி எடுத்திருக்கிறது. அந்த இறைவனை பல கோணங்களில், பல நிலைகளில், பல கற்பனைகளில் வடிவமைத்து நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். சாஸ்திர சாஸ்திரங்களை சாத்திரங்களை கடைபிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஏதோ ஒரு தவறும் இல்லை. இருந்தாலும் இறைவனை அடைவதற்கு ஒன்றை பிடி நன்றாய் பிடி என்பது போல முன்னால் செய் புண்ணியம், இதற்கு முன் நாம் செய்த புண்ணியமே இப்பிறவியில் மனிதனாக நாம் பிறந்திருக்கின்றோம். இது உலகம் முழுவதும் என்பால் இந்நாள் அடைந்த இன்பம். இந்த உலகத்தில் நான் பிறப்பெடுத்ததுனால இதுவரை இந்த உலகில் நான் அடைந்த இன்பங்களெல்லாம் ஓங்கினன், அதை நான் அடைந்து விட்டேன், அதனால் நான் இன்பமடைந்தேன். எண்ணியவாறு என்னாலும் இவ்வுடம்பே, நான் எண்ணியது எப்பொழுதும் இந்த உடம்பு இரவாத நிலையை அடைய வேண்டும் என்று இயற்கையாக யான் பெற்றேன். என் ஆசை அப்பனை கண்டுகொண்டேன். எப்படி கண்டுகொண்டேன்? என் இதயத்திலே. ஆக இதயத்திலே ஊற்றெடுத்த அன்பானது, அருளானது, தயவானது, ஈகையானது, உணர்வானது அனைத்தும் உயிரின்பால் இரக்கம் காட்டுகிறது. உயிரின்பால் மனம் செல்கிறது. உயிரின் கஷ்டங்களை, துன்பங்களை, துக்கங்களை, பசியை போக்குகின்ற ஜீவகாருண்யத்தின்பால் திருப்பிவிட வேண்டும். அப்படி திருப்பிவிடுகின்ற அருட்செயலுக்கு, ஜீவகாருண்ய பணிக்கு இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபைக்கு உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகள், சான்றோர் பெருமக்கள், சிந்தனையாளர்கள், அறிஞர் பெருமக்கள் நன் தங்களால் இயன்ற நன்மதிப்புடைய பொருளை கொடுத்து அந்த பொருளானது எல்லோருக்கும் அவரவரிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற அரும்பணியை என்னிடத்தில் கொடுத்த என் பெருமக்களே, உங்கள் திருவடியை நான் வாழ்த்துகிறேன், உங்கள் திருவடியை நான் போற்றுகிறேன், உங்கள் திருவடியை நான் மேலும் மேலும் உயர்வடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக என்னுள் இருக்கும் அருட்பெரும் ஜோதி இறைவன், உங்களுக்குள்ளும் இருக்கின்ற இரு அருட்பெரும் ஜோதி இறைவன், எல்லார் உயிர்களுக்குள்ளும் இருக்கின்ற அற்புத ஜோதி இறைவனை எண்ணி இந்த நற்காரியங்களிலே, இந்த ஜீவகாருண்யத்திலே, இந்த நல்ல பசிப்பினி போக்கின்ற அருட்பேராற்றல் இறை தொண்டிலே பங்கேற்று கொண்ட அத்தனை அன்பு குடும்பங்களும், இனி பங்கேற்று கொள்வதற்காக இருக்கக்கூடிய அத்தனை நண்பு அன்புள்ளங்களும் அன்பு குடும்பங்களும் எவ்வகையிலும் எவ்விடத்திலும் எக்காலத்திலும் எந்நிலையிலும் எச்சூழலிலையும் இறைவன் எனக்குள் இருக்கின்றான் என்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டரை உணர்ந்து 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 நெகிழ்ந்து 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 மகிழ்ந்து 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 அருளை பெற வேண்டும். பிறவா நிலையை அடைவதற்கு இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிடிப்பதைத் தவிர வேறேது வழியில்லை என்பதை உணர்ந்து கொண்டு இனி வரும் காலங்களில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஓர் உலகாட்சி ஓர் இறை கொள்கை என்ற த பண்பாட்டினை எடுத்து உலக சமாதானத்திற்காகவும் சாந்திக்காகவும் அமைதிக்காகவும் உழைப்போம். உலகை அமைதி நிலைக்கு கொண்டு வருவோம். உலகத் தலைவர்களெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாக பெறச் செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, என் அன்பு உள்ளங்களுக்கும் சான்றோர் பெருமக்களும் நன்றி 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 என்று இருகரம் கூப்பி உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை ஓங்கி வளரட்டும், ஓங்கட்டும் புகழ்.